மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஆத்தூர்லேருந்து சேலம் போயிட்டு இருக்கோம், ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பஸ்ஸில். அதாவது ஒரு பஸ் விலாக் பண்ணலாம் அப்படின்ட்டு பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். அங்கே பாருங்க, போகிற வழி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான கிளைமேட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மழை அப்படியே பார்க்கும்போது வேலெல்லாம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையோட அப்புறம் அந்த தென்னை மரம் தோப்பு பாருங்க, எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குது மக்களே. அதாவது இந்த பஸ்ஸில் ட்ராவல் சொல்கிறது, வண்டிக்கும் பஸ்லேயும் ட்ராவல் பண்ணதை பார்த்தா இந்த மாதிரி மழையெல்லாம் வந்து வண்டியில் ட்ராவல் பண்ண முடியாது. பஸ்ஸுலன்னா ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இந்த மாதிரி பாருங்க, மலையை ரசிச்சுட்டு அப்படியே வேற லெவலாக என்ஜாய் பண்ணலாம் அப்படி ஜாலியாக. அங்கே பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா அந்த தூரத்தில் அந்த மலையை பாருங்க, செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்க, பார்க்க அப்படி லைட்டாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்காக. அங்கே பாருங்க மக்களே, சரியான ஒரு பயணங்க. அதாவது எனக்கு பஸ்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயணம் சொல்லலாம். அதாவது சாரில் ஒரு அடிக்குது, கேமரா ஒரு நனைய போதா இல்லையான்னு தெரில. சரி நனைய விடுங்க, நனைஞ்சா நனையிட்டோம். இங்கே பாருங்க, அப்படியே அந்த பஸ்லேயே பாருங்க, டூ வீலர்லாம் பாருங்க, நிறைய பேர் எப்படி ட்ராவல் பண்ணுறாங்கன்ட்டு நனைஞ்சிட்டு. அதாவது சொல்கிறது, இந்த கார் இருந்தால் இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனால் பட் நம்மக்கிட்ட காருக்கு போகிற அளவுக்குலாம் அமௌண்ட்டு கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதாவது டைம் கிடைக்கும் போது வண்டி எடுத்துகிட்டு போவோம், இல்லைன்னா அந்த மாதிரி பஸ்ஸில் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா கலக்கா தோட்டம் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்க மக்கள். அப்படியே நிறைய இடத்துல நான் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கேன். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா நிறைய இதை வந்து விவசாயத்தை அழிச்சிட்டு அப்படியே அந்த மாதிரியெல்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, அந்த மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடு தெரியுங்களா, அந்த மாதிரி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆத்தூர்லேருந்து கொஞ்சம் சேலம் வர இடையில பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் விவசாயம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் அழிக்கல, பரவாயில்ல, அது கொஞ்சம் பாராட்ட ஒரு விஷயம் தான். ஏன்னா நினச்சி பார்த்தா கொஞ்சம் அப்படியே பகீர்னு தான் இருக்குது. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன்லாம் வந்து விவசாயம் இருக்குமா அப்படிங்கிறதே ஒரு டவுட்டு தான் எனக்குலாம். ஆனால் அடுத்த காலகட்டத்தில் மக்களை கண்டிப்பாக வந்து அரிசிக்கும் சாப்பாட்டுக்கும் பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறது சாமானிய மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அந்த ரேஷன் அரிசி கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பட் அதுக்கு கூட அடுத்த ஜென்ரேஷனில் வந்து நிறைய ஒரு இந்த விவசாயத்துக்கு அழிஞ்சு போச்சுன்னா, சுத்தமாக அழிஞ்சு போச்சுன்னா, அதாவது உணவு கண்டிப்பாக பற்றாக்குறை தட்டுப்பாடு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த சாமானிய மக்கள், அதாவது இந்த ரேஷன் அரிசி கூட வாங்க முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால பெரிய ஒரு உயிரிழப்பு கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. கடைசியாக என்ன நடக்க போகுதுன்னு நமக்கே தெரியாது. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது அந்த வியூ பாயிண்ட்டும் பார்க்கும்போது, அந்த மலைகளை பார்க்கும்போது அப்படியே அந்த இமயமலை எப்படி இருக்குன்னா ஸ்டெப் பையா ஸ்டெப்பாக அப்படியே ஏறி ஏறி அப்படியே படிவா அப்படி ஏறி இல்லைங்களா, அதை பார்க்கும்போது இங்கே பாருங்க, அந்த மலையை பார்க்கும்போது செம்மையாக இருக்குது மக்களே, வேற லெவலாக இருக்குது. ஒரு எப்படி சொல்லலாம்னா ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு பயணம் சொல்லலாம் ஒரு பஸ்ஸில். நீங்களாம் அது மாதிரி மறக்காமல் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க பஸ்ஸில். நானும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதனால அந்த மாதிரி ப்ரோ இந்த மாதிரி ஒரு விண்டோஸ் பக்கத்தில் ஜாலியாக அந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு போயிருக்கேன் அப்படின்னா அது எப்படி இருந்துச்சு உங்கள் பயணம் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா அது மறக்காமல் எடுத்து சொல்லுங்கள், அப்போ தான் அதை நான் மாற்றிக்க முடியும். அதே மாதிரி மக்களே, இங்கே ஆத்தூருக்கும் சேலத்துக்கும் போகிற இடையில வந்தீங்கன்னா அந்த முத்து மலை முருகன் அந்த ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அப்படியே வாங்க அதை பார்க்கலாம். ஏன்னா அது நம்ம ஒரு ஐடியாவாக இருந்தது அந்த கோயிலை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் பட் கிளைமேட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, அதாவது மழை வர மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக அதை பார்த்துட்டு போக முடியாது. இங்கே பாருங்க கிழங்கு தோட்டம் பாருங்க, அதாவது குச்சி கிழங்கு தோட்டம் பாருங்க, எவ்வளோ பசேன்னு இருக்குது. அது தென்னை மரம் பா வேற லெவலாக இருக்குடா சாமி. என்னடா இந்த மாதிரி ஒரு மொமெண்டம், அதாவது சொல்கிறதுனா இந்த வியூவு, அதாவது அந்த வெயிலும் அடிக்காமல் அப்படியே சொல்கிறது மழையும் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் அந்த மேகமூட்டங்கள்லாம் அப்படியே அந்த ஜில்னஸ் காற்றோட ட்ராவல் பண்ணும்போது அப்படியே அற்புதமாக இருக்குது, செம்மையாக இருக்கு. அங்கே பாருங்க அந்த மலை குன்றுகள்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த இமயமலை தான் ஞாபகம், சடனாக எனக்கு ஞாபகம் வருது. ஃபர்ஸ்ட் அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த மைண்ட் செட்டு தோணது வந்து இமயமலை தான். அங்கே பாருங்க வேலைலாம் இருக்கு மக்களே, சரியான ஒரு வியூ பாயிண்ட் சொல்லலாம். இந்த அழகை ரசித்து பாருங்க தென்னந்தோப்பு, இதுதான் தெரியல, தென்னந்தோப்புக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு மரம் பாருங்க, கச கசன்னு முளைச்சிருக்கு பாருங்க அப்படியே. அது வந்து இந்த மரம் சொல்றாங்க. இங்க பாருங்க ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா எங்க உட்காந்து வராங்க பாருங்க, அதாவது வண்டியில முன்னாடி இந்த மாதிரி உட்காந்து வரது ரொம்ப டேஞ்சரு. அங்க பாருங்க, அதே மாதிரி இது மாதிரி முன்னாடிலாம் உட்காரவே கூடாது. அதாவது சடனாக பிரேக் போட்டாங்கன்னா எங்கே வந்து விழுவாங்கன்னு நமக்கே தெரியாது. அதெல்லாம் உயிருக்கு ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. அதெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. இங்கே பாருங்க மக்களே, சரியான ஒரு வியூ பாயிண்ட் சொல்லலாம். அப்படியே செம்மையாக இருக்குது, வேலைலாம் இருக்குது, அழகாக ரசித்து பார்த்து வரதுக்கு. அதே மாதிரி பாருங்க அந்த மேகங்களை பார்க்கறதுக்கு பாருங்க, இந்த தென்னை மரத்துக்கு இடையில அந்த மேகங்களை பார்க்கறதுக்கும் அப்படியே அட்டகாசமாக இருக்கு பாருங்க. வா, அழகாக இருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், அதாவது இந்த நான் முத முறையாக அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா 2-3 டைம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த 2-3 டைம் ட்ராவல் பண்ணதில் இந்த டைம் ட்ராவல் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது இந்த இவ்வளோ ஒரு கரெக்டாக ஒரு டைம் ஒரு 4 மணிக்கு அந்த இடையில இந்த மாதிரி ஒரு அழகான வியூ பாயிண்ட்டும் சரி, அந்த மலைகளும் சரி, அந்த கிளைமேட்டும் சரி பார்க்கும்போது அப்படியே ஒரு அற்புதமாக இருக்குது. அற்புதமாக சொல்லலாம். அங்கே பாருங்க, எனக்கு ஏன்னா அந்த மலை தொடர் மலைச்சி தான் அப்படி சொல்கிறது. அந்த மலைகள் வந்து இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாது. ஆனால் தொடர் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்குது. அதாவது தொடர் மலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று தென்படுது எனக்கு கண்ணுக்கு. அழகாக ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க. அங்கே பாருங்க மக்களே, அதாவது அந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று தென்படுது. இந்த மரம் இடையில வந்து முளைச்சி இது சொல்றது மறைச்சிச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அது எனக்கு இப்போ சடனாக நான் பார்த்தேன். அந்த பாருங்க அந்த இடையில அந்த இப்போ காமிக்கிறோம் பாருங்க, அங்கே பாருங்க மக்களே, தெரியுதுங்களா? அவங்க மேலே தெரியுது பாருங்க. நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன், இப்போ தெரியும் நினைக்கிறேன் பாருங்க. இந்த மேலே பாருங்க, அந்த மலை உச்சியில் பாருங்க, ஒரு கோயில் ஒன்று தெரியுது பாருங்க, சின்னதாக ஒரு கோபுரம் மாதிரி. வா, பார்க்கறதுக்கே செமையாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு சொல்கிறது மேம்பாலத்து மேலே போயிட்டுருக்கு. அந்த பாருங்க, அந்த கடல் அலை மாதிரி பாருங்க, அந்த மேகம் பாருங்க மக்களை எப்படி இருக்கு பாருன்ட்டு. இந்த கடல் அலைன்னா அந்த ஓரம் அப்படியே அந்த சைடில் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி செம்மையாக இருக்கு ஒரு பார்க்கறதுக்கு. வா, என்னங்க கோடி ரூபாய் கொடுத்தாலே இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு இது இந்த மாதிரி பார்க்க முடியாது. இன்னும் அந்த முத்து மலை முருகன் இன்னும் வரல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே சொல்கிறது நேரில் தான் போய் பார்க்க முடியல. பட் எங்கேயாவது சொல்கிறது போகிற வழியாக பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட்டாக மட்டும் சொல்கிறதுனா இந்த இடையில எப்படி சொல்கிறது, இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது, அப்படியே இந்த ஓரமாலாம் அப்படியே எட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு சூரியன் முளைக்குமா முளைக்காதா, இல்லை இந்த மழை வருமா வராதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி அப்படியே யோசிச்சுட்டு போகும்போதும் வேறலாம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஏற்கனவே வந்து ஒரு மாநாடு நடந்திருக்கு நினைக்கிறேன். அதாவது திமுக மாநாடு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கட்சி கொடிகளாக இருக்குது. அதாவது இப்போ பக்கம் நெருங்கி நினைக்கிறேன், அதாவது அந்த முத்துமலை முருகன் கோயில் பக்கம் நெருங்கி நினைக்கிறேன். வாங்க அதை சொல்கிறேன், மெயின் அந்த இதை பார்க்க நினைக்கிறேன், வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அப்படியே கொஞ்சம் விவசாயத்தையும் பார்க்கலாம். நிறைய மக்கள் அங்கங்கே வந்து மாடு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4-5 மாடு, கறவை மாடு தான் வச்சுருக்காங்க. அதனால பால் விலையே பெருசாக வந்து குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் மக்களே. இங்கே பாருங்க, இதான் பாருங்க மக்கள், எங்கே பாருங்க, அந்த முத்துமலை முருகன் கோயில் வந்துருச்சு. நல்லா லைட்டாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம நேரில் தான் லைவ்ல தான் போக முடியல. அங்கே பாருங்க, நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? அதோடைய இதுக்கு முன்னாடி பாருங்க, அந்த வீட்டுக்கா பின்னாடி பாருங்க, தெரியும் நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அந்த கோயில் அங்கே தெரியுது பாருங்க. வா, நல்லா ஜூம் பண்ணியே பார்க்கலாங்க. இதுதாங்க முத்துமலை முருகன் கோயில் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க மக்களே. அதாவது நம்ம நேரில் தான் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் நம்ம வீடியோவை எடுத்துகிட்டு போகலாம். பாருங்க, பார்க்கும்போது வேவலாக இருக்கு பாருங்க அந்த முத்துமலை முருகன், செம்மையா இருக்கு. எவ்வளோ ஹைட்டு பாருங்க. பாருங்க, இந்த மரம்லாம் மறைச்சிருச்சு. கண்டிப்பாக அங்கெல்லாம் சொல்றது போகணும் ஒரு ஆசை தான், கண்டிப்பாக ஒரு டைம் போகணுங்க பக்கத்துல. எங்க பாருங்க மக்களை, எங்க பாருங்க முத்துமலை முருகன் இதாங்க மெயின் போர்டு இங்கே தான் இருக்கு நினைக்கிறேன். இதாங்க, வாவ், செம்மையா இருக்கு. அதை பார்க்கும்போது வேறலாம் இருக்கு. அங்கே பாருங்க, அந்த கோயிலெல்லாம் செம்மையா செஞ்சுருக்காங்க.
அந்த ஹைட்டை பார்க்கும்போது அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஏசு சிலை பாருங்க, இங்கே ஒன்று பாருங்க, எத்தனை பெருசு பாருங்க. ஏசு சிலை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டு பாருங்க. ஓ, இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த முத்துமலை முருகன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏசு சிலை வந்து பெருசு, பயங்கர பெருசு மக்களே. இது இவ்வளோ பெரிய ஏசு சிலையா அப்படிங்கிறத நானும் ஆச்சரியப்பட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ பெருசு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயிலும் பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டுங்க, பயங்கர ஹைட்டு. அதுக்கெல்லாம் தூரத்துல பார்க்கும்போது இவ்வளோ ஹைட்டாக, பக்கத்தில் பார்க்கும்போது இன்னும் எவ்வளோ இருந்திருக்கும், எவ்வளோ ஹைட் இருக்கும். நாம இப்படி அனாந்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கழுத்தை சொல்றதை வழி எடுத்துக்கோம், அந்த அளவுக்கு அனாந்தமாக நினைக்கிறேன். வேற லெவலாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மலையோட இன்னும் முடியவே இல்லை. அந்த மலையோட தொடர்ச்சி இன்னும் முடியவே கிடையாது. அந்த எண்டே காணும். அப்படியே அந்த மலை பாருங்க, கடல் மாதிரி போயிட்டே இருக்கு. அது எண்டு காடு எங்கன்னு பார்த்தா எண்டு காடே கிடையாது நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போயிட்டே இருக்கு. இங்க பாருங்க பாருங்க மக்களே, வாய்க்கால் தண்ணிலாம் போயிட்டு இருக்கு. வாவ், இங்க பார்த்தீங்கன்னா நிறைய வாய்க்கால் தண்ணிலாம் போயிட்டு இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு கடை நினைக்கிறேன், சந்தை மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் பெருசாக பரவாயில்ல போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பாருங்க, நிறைய மரங்கள் எல்லாம் வளர்க்குறாங்க. பரவாயில்லைங்க, மக்களை வந்து எங்கேயோ ஒரு சில இடத்துல வந்து மரங்கள் வளர்க்குறாங்க, ஒரு இடத்துல வெட்டுறாங்க. என்னங்க பண்ற, ஒரு இடத்துல வளர்க்குறாங்க, ஒரு இடத்துல வெட்டுறாங்க. என்ன என்ன வண்டிலாம் பாருங்க நிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லதான் பார்க்க வேணாம், அது டேஞ்சர்ஸ், அந்த பக்கமே போகக்கூடாது, ஆபத்து அப்படின்ற மாதிரி நம்ம வாயை முடியாச்சு, க்ளோஸ் ஆயிடுச்சு.